சில சகோதரர்கள் நம்மிடத்திலே ஒரு கேள்வியை அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், ஏன் இந்த உலகம் இமாம் மஹ்தியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது? அதுவும் குறிப்பாக முஸ்லீம்கள் ஏன் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவசரமாக வர வேண்டும்? அதுவும் குறிப்பாக காசாவிலே இருக்கக்கூடிய மக்கள் ஏன் இந்த அளவுக்கு இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே இந்த அளவுக்கு பிரார்த்தனை செய்கிறார்கள்? யார் அவர்? அவர் வந்து உலகத்திலே என்ன செய்ய போகிறார்? அவர் வந்து உலகத்திலே என்ன மாற்றங்கள் ஏற்படும் என்று கேட்கிறார்கள். அருமையானவர்களே, நான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பல பதிவுகளில் தெளிவாக பேசியிருக்கிறேன். ஆனால் பலருடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவில் சுருக்கமாக யார் இந்த இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஏன் இவர்களுடைய வருகையை இந்த அளவுக்கு முஸ்லிம்கள் எதிர்பார்க்கிறார்கள், இவர் வந்து என்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அதிகமான சகோதரர்கள் நம்மிடத்திலே ஒரே கேள்வியை அடிக்கடி கேட்கிறார்கள். அந்த கேள்வி என்னவென்று சொன்னால், இன்று ஏன் உலகத்திலே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், குறிப்பாக இந்த காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதர் தானே. உலகத்திலே ஐம்பத்தி இரண்டை விட அதிகமான இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது. இந்த நாடுகள் சேர்ந்து செய்ய முடியாத ஒரு விடயத்தை தனிநபராக இருந்து எப்படி அவருக்கு செய்ய முடியும் என்ற பல கேள்விகளை கேட்கிறார்கள். அருமையானவர்களே, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நான் பல பதிவில் தெளிவாக பேசியிருக்கிறேன். அந்த பதிவுகளை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். ஏன் முஸ்லீம்கள் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்றால், அருமையானவர்களே, மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் எங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதர் தான். அவரும் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை சேர்ந்த ஒரு சாதாரண மனிதர் தான். இவரின் மூலமாக எந்த அளவுக்கு உலகத்திலே மாற்றங்கள் ஏற்படும் என்று சொன்னால், இந்த இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையை பற்றி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். நாங்கள் மறுமை நாளுடைய விளிம்பிலே, உலக அழிவுடைய விளிம்பிலே இருந்து கொண்டிருக்கிறோம். என்ன என்னென்ன அடையாளங்களை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ அந்த எல்லா அடையாளங்களும் தற்பொழுது தெளிவாக கண்முன்னால் நடந்து கொண்டிருக்கிறது. பெரும் பத்து அடையாளங்கள் மட்டும்தான் இன்னும் நடக்காமல் இருக்கிறது. இந்த பெரும் பத்து அடையாளங்கள் உலகத்திலே நடக்க வேண்டும் என்று சொன்னால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை கட்டாயம் இருக்க வேண்டும். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்தால் தான் இந்த பத்து அடையாளங்கள் அடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். எனவே இந்த பத்து அடையாளங்கள் உருவாகுவதற்கு அடிப்படை காரணம் தோற்றுவாய் யார் என்று பார்த்தால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை தான். அருமையானவர்களே, இந்த அளவுக்கு உறுதியாக இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், அபூதாவூத் திர்மிதியுடைய சஹீஹான ரிவாயத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லௌலம் யப்க மினத் துன்யா இல்லா யௌமுன், இந்த உலகம் தரிப்பட்டிருப்பதற்கு ஒரே ஒரு நாள் மட்டும் தான் மிகுதமாக இருக்கிறது என்று சொன்னால் லத்தவ்வலல்லாஹு தாலிகல் யௌம், அந்த நாளை அல்லாஹ் விசாலமாக்குவான், நீட்டுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படி பாவித்தார்கள்? இந்த உலகம் அழிவதற்கு ஒரே ஒரு நாள் மட்டும் தான் மிகுதமாக இருக்கிறது, நாளை உலகம் அழிந்துவிடும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருந்தாலும் இந்த நாளை அல்லாஹ் நீட்டுவான். ஏன்? ஹத்தா யப்அஸ ஃபீஹி ரஜுலன் மின்னி அவ் மின் அஹ்லி பைத்தி, என் புறத்திலிருந்து அல்லது என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனிதரை அனுப்பும் வரை. யுவாத்து இஸ்முஹு இஸ்மி வஸ்மு அபீஹி இஸ்ம அபி, அவருடைய பேர் என்னுடைய பேருடன் ஒத்துப்போகும், தோதுவாக இருக்கும். அவருடைய தந்தையின் பேர் என்னுடைய தந்தையின் பேருடன் தோதுவாக இருக்கும், ஒத்துப்போகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர் என்ன? முஹம்மத். தந்தையுடைய பேர் அப்துல்லா, முஹம்மத் பின் அப்துல்லா என்பது தான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர். இதே பேர் தான் இந்த மனிதருடைய பேராகவும் இருக்கும். இவருடைய பேர் முஹம்மதாக இருக்கும், தந்தையுடைய பேர் அப்துல்லா என்பதாக இருக்கும். இவருடைய சிறப்பு பேர் தான் மஹ்தி. அருமையானவர்களே, மஹ்தி என்றால் நேர்வழி காட்டக்கூடியவர் என்பது கருத்து. இமாம் மஹ்தி என்பவர் யார் என்றால், உலகத்திலே அநியாயங்கள் அனாச்சாரங்கள் குடிக்கொண்டு தலை விரித்தாடக்கூடிய சந்தர்ப்பத்தில் முஸ்லீம்கள் அடக்கப்படுவார்கள், ஒடுக்கப்படுவார்கள். ஒரு தலைமை என்பது முஸ்லிம்களுக்கு இருக்காது. இன்று உலகத்திலே ஐம்பத்தி இரண்டுக்கு மேற்பட்ட அரபு நாடுகள் இருந்தும் தலைமைத்துவம் யாருக்கு வர வேண்டும் என்று அவர்களே தங்களுக்குள்ளால் போட்டி போட்டுக் கொள்கிறார்கள், அடித்துக் கொள்கிறார்கள். ஆனால் யாருமே முஸ்லிம்களுக்கு தலைவராக இல்லை அருமையானவர்களை. இதனால் அந்நியர்கள் முஸ்லிம்களை நினைத்த பிரகாரம் அடக்குகிறார்கள், ஒடுக்குகிறார்கள். இந்த ஐம்பத்தி இரண்டு நாடுகளும் வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே தான் உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இந்த இமாம் மஹ்தியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்? ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், உலகத்திலே அநியாயங்கள் அக்கிரமங்கள் எப்படி நிரம்பி இருக்குமோ இதே போல இந்த இமாம் மஹ்தி வந்து உலகத்தை நீதத்தால் நியாயத்தால் நிரப்புவார்கள். அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை மக்களுக்கு மத்தியில், குறிப்பாக முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்துவார்கள். முஸ்லிம்களுடைய தலைவராக ஹலீஃபாவாக இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். எனவே இதன் காரணமாகத்தான் எங்களுக்கு நிம்மதி வேண்டும், நாங்கள் அமைதியாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் சுதந்திரமாக வாழ வேண்டும். அப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு தலைவர் வேண்டும். அந்த தலைவர் யார்? இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம். எனவே அவரைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று இன்று முஸ்லிம்கள் கூறுகிறார்கள். காசாவை எடுத்துக்கொண்டால் இரண்டு வருடங்களாக யுத்தங்கள் நடந்தன. எந்த அளவுக்கு அநியாயம், சுபஹானல்லாஹ்! எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள்? எழுபது எண்பதாயிரத்தை விட அதிகமானவர்கள் கொல்லப்பட்டார்கள். இன்று கூட அந்த இடிபாடுகளுக்கு மத்தியிலே ஆயிரக்கணக்கான மக்களுடைய அப்பாவி மக்களுடைய குழந்தைகளுடைய உடல்கள் அப்படியே மறைந்து கிடக்கின்றன. அருமையானவர்களே, லட்சக்கணக்கானவர்கள் காயப்பட்டார்கள். எத்தனையோ பேருக்கு புது புது நோய்கள் ஏற்பட்டன. இரண்டாயிரத்தை விட அதிகமான மஸ்ஜிதுகள் தகர்க்கப்பட்டது. சுற்றி வர இஸ்லாமிய நாடுகள் இருந்தும் யாரும் ஒன்றும் கேட்கவில்லையே. அருமையானவர்களே, அந்த தனி இஸ்ரேல் என்ற தனி நாடு பின்னால் அமெரிக்காவுடைய உதவியுடன் அந்த மத்திய கிழத்தை கிழக்கை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை எதிர்ப்பதற்கு எந்த இஸ்லாமிய நாடுக்கும் தைரியம் வரவில்லை. இதிலிருந்து என்ன விளங்குகிறது? இஸ்லாமிய நாடுகள் கோழையாகிவிட்டது அருமையானவர்களே. எனவே தான் மக்கள் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்துக்கு வருவார்கள், வெளியாகக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நான் அதை பற்றியும் அந்த பதிவுகளில் தெளிவாக பேசியிருக்கிறேன். இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய முஸ்னதில் இந்த ரிவாயத்தை கொண்டு வருகிறார்கள். சஹீஹான ரிவாயத். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உபஷ்ஷிருக்கும் பில் மஹ்தி, இமாம் மஹ்தியை கொண்டு உங்களுக்கு நான் நன்மாராயம் கூறுகிறேன். யுபஅஸு அல் இக்திலாஃபி மினன் நாசி வ ஸலாசில், மக்கள் கருத்து வேற்றுமையிலும் அதிகமான நிலநடுக்கங்கள் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் தான் அவர்கள் வெளியாக்கப்படுவார்கள், அனுப்பப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலகத்திற்கு வந்ததற்கு பிறகு யம்லஉல் அர்த கிஸ்த வ அத்லா கமா முலிஅத் துல்ம வ ஜூரா, இந்த உலகம் அநியாயத்தால் அக்கிரமத்தால் நிரப்பப்பட்டிருப்பது போல நீதத்தால் நியாயத்தால் இந்த உலகத்தை நிரப்புவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இவர்கள் வெளியானதற்கு பிறகு உலகத்திலே அமைதி நிலவும். அல்லாஹ் அலாதியான பரக்கத்துகளை உலகத்தில் ஏற்படுத்துவார். மக்கள் நிம்மதியாக, குறிப்பாக முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ்வார்கள். அபூதாவுதுடைய ரிவாயத், லா தன்கதி துன்யா, இந்த உலகம் அழிந்து விடையாது. ஹத்தா யம்லிகல் அரப ரஜுலும் மின் அஹ்லில் பைத்தி, என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனிதர் அரபியர்களை ஆட்சி செய்யும் வரை உலகம் அழியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மனிதர் யார்? இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம். இன்று அரபியர்கள் சீர்குலைந்து கோழைகளாக இருக்கிறார்கள். இவர்களைத்தான் முதன் முதலில் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் சுத்தப்படுத்துவார்கள், அரபியர்களை ஆட்சி செய்வார்கள். அருமையானவர்களே, பூரா முஸ்லிம்களுக்கு ஒரு தலைமைத்துவம் கிடைக்கும். அதற்கு பிறகு முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ்வார்கள். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலே ஏழு வருடங்கள் வாழ்வார்கள். தெளிவாக ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த ஏழாவது வருடம் தான் பெரும் பத்து அடையாளங்களில் முதலாவது அடையாளம் நடக்கும். அது தான் தஜ்ஜாலுடைய வருகை. ஆகவே அதற்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை நடக்கும். ஹஜ்ரத் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் பொழுதே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். ஆகவே இந்த பத்து அடையாளங்கள் அதற்கு பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக அவசரமாக நடந்துவிடும். எனவே இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை இந்த முழு உலகமும் எதிர்நோக்கி கொண்டிருப்பதற்குரிய அடிப்படை காரணமே இதுதான். முஸ்லிம்களுக்கு ஒரு தலைமைத்துவம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக.
அவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக. அந்த காலம் மிகவும் நெருங்கிவிட்டது. உலகம் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலே நடக்கக்கூடிய இந்த விடயங்களை பார்க்கும் பொழுது இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை மிக மிக நெருக்கம் என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் எந்த சந்தர்ப்பத்தில், எந்த நாளில், எந்த மாதத்தில், எந்த வருடத்தில், எந்த செகண்டில் அவர்கள் வெளியாகுவார்கள் என்பதை வல்ல அல்லாஹ் மட்டும் தான் அறிந்தவன். ஆகவே முடியுமான அளவு நாங்கள் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வேண்டும். கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஈமானுக்கு உத்தரவாதம் இல்லாத காலத்திலே, உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.